ஓம் மங்களேஷாய வித்மஹே சண்டிகா பிரியாய தீமஹி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது மாத கிரகங்களான அந்த புதன், சுக்கிரன், சூரியன், அடுத்து செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு நகரக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் இருக்கு. இந்த மாதத்துல இந்த நான்கு கிரகங்களும் ராகுவோட சேர்க்கை பெற்று செயல்பட போகுது. அதுல அந்த புதனாகப்பட்டவர் நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் அந்த மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனாகப்பட்டவர் ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து சூரியனாகப்பட்டவர் அந்த பதிமூன்றாம் தேதி மகர ராசியிலிருந்து அந்த கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உச்சம் பெற்ற அந்த செவ்வாய் பகவான் இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நான்கு கிரகங்களும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில இருந்து ராகுவோட செயல்பட போகுது. இதனால கிட்டத்தட்ட பிற்பகுதியில ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோடு தான் இருக்கிறாரு. ஆஸ் யூஷுவல் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் மீன ராசியில அந்த சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதனால ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்போட இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மேஷ ராசி தான். அடுத்து வந்து ஒரு நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசியும் கூட. நெருப்பு ராசி அப்படின்ற போது ரொம்ப எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது, எந்த விதமான ஒரு காரணம் காரியமே இல்லாம அந்த இடத்துல கோபத்தை மட்டுமே வெளிக்காட்டி மற்றவர்களிடம் அதிகப்படியான ஒரு அவப்பெயர்களையும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு நபர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்துல தொழில் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நிறைய முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மேஷ ராசி அன்பர்கள் ஏற்கனவே அந்த தொழில்ல நிறைய நஷ்டங்களை அனுபவித்தாலும் கூட அந்த நஷ்டங்களிலிருந்து நம்ம வெளியில வரணும், எப்படியாவது நம்ம அந்த இடத்துல இருந்து நம்ம வெளியில வந்து நம்மளுடைய தொழில்ல அதிகப்படியான முயற்சிகள் செய்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும், ஒரு சமுதாயத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெறணும். எப்போதுமே இந்த மேஷ ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சமுதாயம் இருக்கு அப்படின்னா அந்த சமுதாயத்துல தான் தான் பெரிய ஆளா காமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு ஆழ் மனதுல இருந்துகிட்டே இருக்கும். அதற்காக இவர்கள் இரவு பகலாக போராடக்கூடிய ஒரு நபர்களும் கூட. அந்த உயர்ந்த இடத்துல இருக்கணும் அந்த எண்ணத்தினால அதிகப்படியான கடின உழைப்பு, ஓய்வு இல்லாமல் உடை உழைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா உடல் வாகு பாத்தீங்கன்னா ஒரு ஆஜானு பாகுவா ஒரு தேஜஸா இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். உடம்புல அந்த முகத்துல பாத்தீங்கன்னா ஒரு சலிப்புத்தன்மை அப்படின்றது இருக்கவே இருக்காது. எப்போதுமே ஒரு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா வேலை பார்ப்பாங்க. இந்த மேஷராசி அன்பர்கள் அந்த ஐடி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பார்க்குறவங்க பாத்தீங்கன்னா மிட் நைட் ஒர்க்கு கூட, அதாவது அந்த அதாவது ஷிஃப்ட் மாத்தி செய்யக்கூடிய ஒர்க்ல ரொம்ப ஒரு சுறுசுறுப்போட ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இவர்களுக்கு இந்த மாதத்துல நிறைய ஒரு வருமானங்கள் காத்துட்டு இருக்குது. எதிர்பாராத வருமானங்கள், சில பேருக்கு லாட்ரி சம்பந்தப்பட்ட யோகங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்திற்கு அந்த நான்கு கிரகங்களோட சேர்க்கை பெற்று வருகிறார். அதனால அந்த இடத்துல உங்களுக்கு திடீர் யோகங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும், நீங்க பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வரும், வழக்குகள் வரும் அப்படின்னு சந்தித்த ஒரு விஷயங்கள் கூட இந்த மாதத்துல அப்படியே ஒண்ணுமே இல்லாமல் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இரண்டாவது திருமண முயற்சிகள் நீங்க ஏற்பாடு பண்ணக்கூடாது. பண்ணுனீங்க அப்படின்னா இந்த மாதத்துல அதற்குண்டான சில ப்ரொபோசல்ஸ் கொடுக்கறதோ, இல்ல இந்த மாதத்துல உடனே பொண்ணு பார்த்தோ இல்ல வரன் பார்த்தோ உங்களுடைய அந்த இரண்டாவது திருமண வாழ்க்கையை முடிவு செய்யறதோ இதெல்லாம் செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா அதுல நிறைய ஒரு குறைபாடுகள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். பெரிய அளவுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. இப்போ நீங்க பார்க்கும்போது இந்த மாதத்துல உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இந்த வரன் தான் நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வரனா இருக்கும். இந்த இந்த வரன் மூலமாக நம்ம நல்ல ஒரு உயர்ந்த இடத்தை அடைய முடியும், லைஃப்ல நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அடைய முடியும் அப்படின்ற அந்த எண்ணங்கள் இருக்குமே தவிர, ஆனா அது முழு அளவுல அந்த வாழ்க்கையில ஒத்து போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதனால இந்த மாதம் இரண்டாவது திருமணத்திற்கு உண்டான சில விஷயங்களை நீங்க கண்டிப்பாக முடிவு செய்யக்கூடாது. அப்படியே முடிவு செய்தாலும் கூட அதை கொஞ்சம் நீங்க ஒத்தி போடுங்க. இந்த மாதத்துல இல்லாம அதுக்கு அடுத்த மாதத்துல நீங்க அதற்குண்டான விஷயங்களை முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. அடுத்து வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, தொழில் தவிர நம்ம வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது கடின உழைப்பு அப்படின்றது ஓய்வு இல்லாமல், நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஓய்வு இல்லாமல் உழைச்சாலும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு ஒரு சின்னதான ஒரு பிரேக் தேவையா இருக்கு. எவ்வளவோ ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுவும் இந்த அஹ் தனியார் துறையிலயோ அரசாங்க துறையிலயோ வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு, வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு பிரேக் தேவையா இருக்கு. ஒரு அதிகப்படியான ஓய்வெடுக்காமல் கொஞ்சம் உழைத்த ஒரு சில விஷயங்கள்னால உடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பலமாக இல்லை, ரொம்ப பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. ஆனாலும் ஒரு மனோபலம் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால எப்படியாவது நம்ம இதை சமாளிச்சு வெளியில வந்துடலாம் அப்படின்னு நீங்களும் அதிகப்படியாக போராடிட்டு தான் இருக்கிறீங்க.
இந்த பிப்ரவரி மாதம் பாத்தீங்கன்னா அந்த உழைப்புகளும் பணி சுமைகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, அதாவது எனக்கு ஆறு மாசம் ஆச்சு மேடம், மூன்று மாதம் ஆச்சு, இன்னும் வேலை தேடிட்டு இருக்கிறேன், எனக்கு எந்த விதமான ஒரு வாய்ப்புகளுமே வரல. அதுவும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வருது, கை நழுவி போயிடுது அப்படின்ற மாதிரியான சில அமைப்புகள் இருக்கு மேஷராசி என்பவர்களுக்கு. அது இந்த மாதத்துல கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப எட்ஜ்ல இருக்கிறீங்க, அதாவது எங்களுக்கு விசாவே இன்னும் ஒரு ஒரு மாதத்துல முடிய போகுது, எனக்கு இந்த மாதமாவது வேலை கிடைச்சாதான் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அதற்குண்டான ஒரு மாற்றங்களும் அதற்குண்டான ஒரு நல்ல செய்திகளும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் ஒரு அந்யோன்யம் குறைவாக இருந்தாலும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் வைத்து அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கு இந்த பிப்ரவரி மாதம். அதனால திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புல பெரிய அளவுக்கு சிக்கல்கள் இருக்காது. அடுத்து எந்த இடத்துல இவர்கள் இந்த மாதம் சில அமைப்புகள்ல ஒரு தீமைகளை பெற போறாங்க அப்படின்னு கேட்கும்போது, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வருமானம் வரும், ஆனா அதுக்கடுத்த செலவுகள் பாத்தீங்கன்னா அதிகப்படியாக இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, உங்களை அறியாமலேயே சில இடத்துல நீங்க யாருக்காவது பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரியாக எல்லாம் இருக்கு. அதனால இந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா குருவும் உங்களுக்கு வக்ரத்தோட இருக்கிறார், அடுத்து சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து பயணிக்கிறார். இந்த மாத வருமானத்தை குறிக்கக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஆஹ் ராகுவோட சேர்ந்து இருக்கும் போது வருமானம் நிறைய வந்தாலும் அதை ஆடம்பர செலவுகளுக்கு நீங்க மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க அதுல ரொம்ப கவனமாக இருந்தாலும் சில இடத்துல ஏமாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தேவையில்லாத உறவுகள்னால, அதே சமயத்துல இல்லீகலான சில விஷயங்கள்னால அதிகப்படியாக மாட்டக்கூடிய ஒரு தருணமும் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்கு. அதனால இந்த இடத்துல எல்லாம் நீங்க ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மேஷராசி என்பர்கள் இந்த பிப்ரவரி மாதம் ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய மாணவர்களுக்கு அவர்களினுடைய விளையாட்டு துறையில சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். அவர்கள் என்னென்னலாம் டார்கெட் வச்சு அச்சீவ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே ரீச் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கு. அதே மாதிரி ச நிறைய அரசாங்கத்துறை சார்ந்த ஒரு எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ரிசல்ட் வர்றதுக்கும் அரசாங்க உத்தியோகம் ஆஹ் நிரந்தரமாகுவதற்கும் உண்டான ஒரு அமைப்புகள் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புகளாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுக்கு உண்டான ஒரு பர்சனலான விஷயங்கள் சில பேருக்கு பாத்தீங்கன்னா வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு சில தொந்தரவுகள்லாம் இருக்கும். அத குடும்பத்தார்கிட்டையும் அவங்களால ஷேர் பண்ணிக்க முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரியான சில பேர்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க முடியாத சில பர்சனலான விஷயங்கள்லாம் திரைமறைவாக இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாதமாக நடந்துட்டு இருக்கு. அதுல இருந்த சிக்கல்கள்லாம் தீருமா அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். அதெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்துல நீங்க தாராளமா பாத்துக்கலாம். அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு முயற்சி பண்றவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.